இந்த முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு தான் நான் பறிச்சிருக்கேன். இதை கொண்டு போய் இன்னைக்கு ஃபேன் காற்றுல நம்ம உள்ளரையே வச்சு காய வச்சிடலாம். காய வச்சுட்டு கொஞ்சம் உணர்ந்த பிறகு தான் செய்யலாம். இன்னைக்கு ஒடிச்சு உணர வச்சிருந்து நாளைக்கு தான் செய்யலாம். இது எங்கள் வீட்டு கொல்லையில் நிறையாவே முருங்கை மரம் இருக்குது. ஒரு பத்து இடத்துல வேற இருக்குது. எங்கள் கொல்லையெல்லாம் பெரிய கொல்லை, அதனால நிறையா முருங்கை மரமும் இருக்குது. இன்னைக்கு எடுத்துகிட்டு போய் பொடி செஞ்சுருவோம். இப்போ இந்த கீரை பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவு தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்து செய்யணும்னு நாளைக்கு பார்ப்போம். இப்போ இன்னைக்கு வந்து இது இப்படியே உணர்ந்துக்கிட்டு இருக்கட்டும், ஃபேன் காற்றுலே உணரட்டும். வெயில்ல எல்லாம் வைக்கக்கூடாது, இப்படி இது மாதிரி நிழல்ல தான் வச்சு உணர வைக்கணும். அப்படியே இருக்கட்டும். பாருங்க, அன்னைக்கு நம்ம கொல்லையில போயிட்டு முருங்கைக்கீரை பறித்து கொண்டாந்து ஃபேன் காற்றுல உணர வச்சிருந்தோமா, இதில் எந்த அளவுக்கு உணர்ந்து வந்திருக்கு பாருங்க. முத நாள் ஒடிச்சு மறுநாள் காலையில் இது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் அந்த பெருமுடியாக ஒரு புடி இருக்குது. இதை வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது ஒரு பத்து பட்டை மிளகா, அப்புறம் ஐம்பது ஐம்பது இருக்கும் கடலப்பருப்பு, நூறு உளுந்து, நம்ம வீட்டு உளுந்து, நாட்டு உளுந்துங்க இது. இதுதான் இப்போ நான் வறுக்க போகிறேன். எல்லாத்தையும் வறுத்துவோம். இப்போ சட்டி வச்சு சட்டி சூடாயிட்டு நம்ம பட்டை மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எல்லாம் தேவையில்லை, சும்மா தான் நான் வறுக்கிறேன். இது மாதிரி சும்மா வெறும் சட்டியில் வறுத்து நம்ம செஞ்சு வச்சோம்னா தான் ரொம்ப நாள் வச்சுருந்தோம்னாலும் ஒன்றுமே ஆகாது, காரம் அடிக்காது, ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். மிளகா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா பார்த்துங்க, நான் எண்ணெய் எல்லாம் சேர்க்கல, சும்மா தான் வறுத்து எடுக்கிறேன். அப்புறம் அந்த உளுந்து எடுத்து வச்சுருக்கோமா, உளுந்தையும் நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அப்போதான் வாசமாக நல்லா வாசம் கம கமன்னு இருக்கும். இது நம்ம வீட்டு எங்கள் வயலில் போடுறது தாங்க நாட்டு உளுந்து, அதுதான் நான் வறுக்கிறேன். நான் உளுந்து நல்லா வறுத்துட்டேன். வறுக்கையிலே ஒரு வாசம் கம கமன்னு ஒரு வாசம் ஒன்று வருது. அது மாதிரி நம்ம உளுந்து வறுக்கிற போது அந்த வாசம் வரும். அந்த வாசம் வர்ற போது நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா வறுபட்ட பிறகுதான் அந்த வாசம் வரும். எடுத்து வச்சிருக்க கடலப்பருப்பையும் வறுத்துடலாம். எதுக்குமே நான் எண்ணெய் சேர்க்கலை, சும்மா தான் வறுக்கிற மாதிரி. கடலப்பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்துட்டேன், அதையும் எடுத்து வச்சுக்குவோம்.
அப்புறம் முருங்கைக்கீரை இதை வந்து ரொம்ப செவக்க விடுற கருவி போயிடுங்க. ஏன்னா உணர்ந்து போயிருக்கு இல்லையா, அதுக்கு ச தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கங்க. இந்த பாருங்க, நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதை நல்லாவே இந்த பாருங்க, கையில் எடுத்தால் எப்படி நொறுங்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பொடி செஞ்சுக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. முருங்கைக்கீரை இரும்பு சத்து, உளுந்துமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. இடுப்பு வலி, கால் வலி, கை வலி எல்லாத்துக்குமே உளுந்தும் நல்லது. அதனால் இதுமாரி சேர்த்து நீங்கள் எல்லாம் வறுத்து பொடி பண்ணி சாப்பிடுங்க. சாதத்துக்கும் போட்டு நெய் நல்லெண்ணெய் அதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம பொடி நுணுக்கிட்டு பார்ப்போம். இதுக்கு ஒரு பீஸ் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இதை மட்டும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். பாக்கி எல்லாமே சும்மா ட்ரையாக தான் நான் வறுத்துருக்கேன். இது மட்டும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை பொடிக்கு வறுத்தோமா, வறுத்து இப்போ எல்லாமே ரெடி பண்ணி முருங்கை பொடியும் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சி கம கம கமன்னு இருக்குது. வாசமே அப்படி ஒரு வாசமாக இருக்குது. நம்ம இட்லிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். நெய்யோ இல்லை நல்லெண்ணெய் ஏதோ ஒன்று கலந்து சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் சொன்ன பக்குவமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.